நமது அன்பிற்கினிய மக்களை, நடைபெறப்போகும் இந்த தேர்தலில் நீங்கள் உண்மைக்கு ஆனவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சரியானதோர் ஆட்சியை நடத்த முடியும். தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு, ஜேவிபி போன்ற தேசிய கட்சிகளை இந்த முறை நிராகரித்து வளர்ந்து வரும் கட்சிகளுக்கும் மக்களை நேசிப்பவர்களுக்கும் நீங்கள் வாக்களிப்பதன் மூலம் உங்களுக்கான அரசியல் உரிமைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மக்களே, JVP NPP சேர்ந்தவர்கள் பொய்களைச் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அவதானம்! ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் சொன்ன பொய்களைப் போல மீண்டும் சொல்லிக்கொண்டு உங்களுடைய வீடுகளுக்கு வருகிறார்கள். இவர்களின் பொய்களை நம்பி திசை காட்டிக்கு வாக்கை போட்டு உங்கள் தலையில் நீங்களே மண்ணை அள்ளி போடாதீர்கள். ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் ஏமாற்றியது போல் நகர சபை, பிரதேச சபை, மாநகர சபை தேர்தலிலும் ஏமாறாதீர்கள். பொய்யர்களுக்கு வாக்கு போட்டீர்கள் என்றால் நீங்களும் பொய்யர்களாகத்தான் இருப்பீர்கள்.